சமூகத்தில் மக்களிடத்துல சகஜமாக ஆகிவிட்ட பெரும் பாவங்கள், அந்த பெரும் பாவங்களை விட்டு குறிப்பாக முஸ்லிம்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்களும் இறை நம்பிக்கையாளர்களும் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னு சொன்னால் இது ஈமானையே அழிச்சிரும். அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது லிவிங் டுகெதர்னு சொல்லக்கூடிய திருமணமே ஆகாமல் யார் யாரோட வேணாலும் அவங்களுடைய விருப்பம் இருந்தால் சேர்ந்து வாழலாம்னு சொல்லக்கூடிய அந்த வாழ்வியல் முறை இருக்கு இல்லையா, இது இஸ்லாத்திற்கு எதிரானது. இஸ்லாமியர்கள் ஒருபோதும் இந்த மாதிரி பாவங்களில் சிக்கிடக்கூடாது. அதே போல தான் அடுத்து சோசியல் ட்ரிங்கிங் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சமூக கலாச்சாரத்துக்காக நாங்கள் அந்த இது என்ன பண்ணுறேன் அந்த குடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா மதுபானத்தை, இதுவும் என்னதான் அது இஸ்லாத்துக்கு எதிரானது. அதே போல சூதாட்டம், அது எந்த வடிவில் இருந்தாலும் சூதாட்டம் அல்லாஹ்வால் தடை செய்யப்பட்டது. quran லயே Allah தடை செஞ்சிருக்கிறான். அப்போ இது போன்ற பாவங்கள் எல்லாம் இன்னைக்கு சமூகத்தில் எப்படி ஆயிடுச்சு? இதெல்லாம் சாதாரண விஷயங்க, சாதாரண ஒரு விஷயத்தை போய் நீங்க எவ்வளோ காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறீங்கன்னு சொல்ற அளவுக்கு இருக்கு. ஆனா இஸ்லாமியர்கள் நாம இதுல தெளிவா இருக்கணும். இது ஒருபோதும் சாதாரண விஷயம் கிடையாது. நம்மளுடைய ஈமானை பறிக்கக்கூடிய பெரும் பாவங்கள்ங்கிறதுல நம்ம தெளிவா இருக்கணும்.